Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வீடியோவில் வந்து பசுமாடு நம்ம கனவில் வந்தால் நமக்கு என்ன பலன் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். பசுமாடு நம்ம கனவில் வந்தால் கனவு காண்பவருக்கு நீண்ட ஆயுள் பலம் உண்டாகும் என்பதே பொருளாகும். கனவில் மஞ்சள் நிறத்தில் பசுமாடு வந்தால் கனவு காண்பவருக்கு வரவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் விலை மதிக்க முடியாத பொருளையும் அடைய இருப்பதை நல்ல பக்தியுடன் இருக்கப் போவதையும் இந்த கனவின் மூலம் உணர்த்துகிறது. வெள்ளை நிறம் கொண்ட பசுவை கனவில் கண்டால் நல்ல செய்திகள் வரப்போவதையும் இந்த கனவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். வெள்ளை நிற பசுவினை கனவு காண்பவருக்கு அவர்கள் மனதில் உள்ள விருப்பங்களை நிறைவேறப் போவதை இந்த கனவின் மூலம் தெரிவித்து தெரிந்து கொள்ளலாம். தேன் கலர் பசுவினை கனவில் கண்டால் வீட்டில் பணவரவு அதிகரிக்கும். வீட்டில் முற்றத்தில் நிற்பது போல் கனவு கண்டால் வீட்டில் நினைத்த காரியம் வெற்றியடையப் போவதையும் பணவரவு அதிகரிக்கப்பதையும் வேலைகளில் உயர் பதவி கிடைக்கப் போவதையும் உணர்த்துகிறது இந்த கனவு. பசுவுக்கு உணவு கொடுப்பது போல் கனவு வந்தால் எதிர்பாராத ஆதாயங்கள் நமக்கு வரப்போவதை இந்த கனவின் மூலம் நமக்கு உணர்த்துகிறது. பசுமாடு குட்டி போடுவது போல் கனவு கண்டால் நல்ல செய்திகள் வரும், பொன் பொருள் சேரும், செல்வ செழிப்பு உண்டாகும் என்பதை உணர்த்துகிறது. சிவப்பு நிற பசுவை நம்ம கனவில் கண்டால் நமக்கு பெரிய ஆபத்து வரப்போவதை சுட்டி காட்டுகிறது. சிவப்பு நிற பசுவை கனவில் காண்பவர் வீட்டில் மின்சாதன பொருட்கள் ஏதேனும் பழுது ஆகியிருந்தால் அதனை உடனே சரி செய்ய வேண்டும் என்பதை உணர் இந்த கனவின் மூலம் உணர்த்துகிறது. கருப்பு நிறம் பசுவை கனவில் கண்டால் கனவு காணப்படும் அவரை சுற்றி இரு இருப்பவர்கள் துன்பம் வரப்போவதை இந்த கனவின் மூலம் நமக்கு உணர்த்துகிறது. கனவில் பசுமாடு புல் மேய்வது போல் கனவு கண்டால் நல்ல அதிர்ஷ்டத்தையும் நல்ல காலத்தினையும் நல்ல பொருள் சேர்க்கையும் கிடைக்கப் போவதை உணர்த்துகிறது. வெள்ளை புள்ளி கொண்ட பசுமாடினை கனவில் கண்டால் இந்த ஆண்டு வெற்றி நிறைந்த ஆண்டாக நினைத்த காரியம் அனைத்திலும் வெற்றி பெறப்போவதை நமக்கு இந்த கனவின் மூலம் சுட்டி காட்டுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.